டைரக்டர், ஆக்டர் மற்றும் தயாரிப்பாளரான மனோபாலாவோட மகன் ஹரிஷ் பிரியா திருமணம் இன்னைக்கு சென்னையில நடந்துச்சு. தமிழ் சினிமால நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர்னு பன்முகம் கொண்டு விளங்குபவர் தான் மனோபாலா. இவரோட மகன் ஹரிஷோட திருமணம் இன்னைக்கு சென்னையில பிரம்மாண்டமா நடந்துச்சு. தாய்மாமன் படம் மூலமா தமிழ் சினிமால ஒரு சின்ன கேரக்டர்ல அறிமுகமான மனோபாலா இந்த படத்தை தொடர்ந்து தோழர் பாண்டியன், நந்தினி, சேது, நண்பன், துப்பாக்கி, காற்றின் மொழின்னு 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் காமெடி வேடத்துல நடிச்சிருக்காரு. மேலும் இதுவரைக்கும் 40 திரைப்படங்களையும் 16 தொலைக்காட்சி தொடர்களையும் 3 தொலைக்காட்சி திரைப்படங்களையும் இயக்கியிருக்காரு. தமிழ் சினிமால அசைக்க முடியாத இடத்தை பிடிச்சிருக்க இவரு பல முன்னணி டைரக்டர்ஸ் கூட துணை இயக்குனராகவும் பணியாற்றியிருக்காரு. இந்த நிலையில இவரோட மகன் ஹரிஷுக்கு பிரியாங்கிறவங்க கூட இன்னைக்கு சென்னை கிண்டியில இருக்க லீ ராயல் மெரிடியன் ஹோட்டல்ல காலையில 7 மணி அளவுல திருமணம் நடந்துச்சு. இவங்களோட திருமணத்தை திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், மேலும் கீர்த்தி சுரேஷ், கவுண்டமணி, உதயநிதி, விவேக், சத்யராஜ், சிவகார்த்திகேயன், சதீஷ், சரண்யா பொன்வண்ணன், பாரதி ராஜா, KS Ravikumar, H வினோத்னு பலரும் பங்கேற்று மணமக்களை வாழ்த்திருக்காங்க. மேலும் தமிழ் சினிமாவோட முன்னணி ஹீரோக்களான விஜயும் அஜித்தும் ஷூட்டிங் காரணமா இந்த திருமண நிகழ்ச்சியில பங்கேற்க முடியல. சோ கால் பண்ணி விஷ் பண்ணிருக்காங்க. மேலும் ஷூட்டிங் முடிஞ்சு திருமணத்தும் கண்டிப்பா வந்து மீட் பண்றேன்னு சொல்லிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹரிஷ் பிரியாவோட திருமணத்துக்கு நீங்களும் விஷ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.